பொதுக்காலம் பதினான்காம் வாரம் செவ்வாய்க்கிழமை புனித மத்திய எய்திய தூய நச்செய்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தைகள் முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய அக்காலத்தில் பிடித்து பேச்சிறந்த ஒருவரை சிலர் இயேசுடன் கொண்டு வந்தனர் பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார் மக்கள் கூட்டத்தினர் வெய்பொற்று இஸ்ராயலில் இப்படியோ ஒருபோதும் கண்டதில்லை என்றனர் ஆனால் பரிசையர் இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான் என்றனர் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார் எங்கும் அவருடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசை பற்றிய நச்செய்தியை பறைசாட்டினார் நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார் அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல அழகைக்கப்பட்டு தோன்று காணப்பட்டார்கள் அப்போது அவர் தம் சீடரை நோக்கி அறுவடை மிகுதி வேலையாட்களோ குறைவு ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்